இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஓப்பனிங் ஷாட்ல ஒரு பெரிய ரெண்டு ஹெலிகாப்டர் வருது ஆக்சுவலா அதுல ஒரு பொண்ணு மஞ்சள் கலர் சாரி வந்து ஃபுல் டான்ஸ் ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு டான்ஸ் நான் பார்த்ததே கிடையாது அது கிளைமேக்ஸில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் அடிச்சு கொள்ற மாதிரி என்னால் படம் பாட்டு வந்து வெளியே ஒன்றுமே பேச முடியல அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இருக்காது நான் ஷூட் பண்ணிக்கிறேன் எங்கள் ப்ரொடியூசர் இங்கே தான் உட்காந்துருக்காரு எங்க ப்ரொடியூசருக்கு கூப்பிட்டு ஷூட்டிங் நிப்பாட்டிட்டு வந்து பேசு அப்படின்னாரு நான் அந்த படத்தை ஒரு ரெண்டு வார்த்தைக்கு முன்னே பார்த்தேன் ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ரரி எக்ஸ்பீரியன்ஸ் இன் மை லைஃப் நான் வந்து கொட்டுக்காலியும் வாழையும் பார்த்துட்டு ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ரரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் மை லைஃப்னு சொல்லுவேன் ரெண்டு படத்தையும் எப்பொழுதுமே ஒரு ஒரு செஞ்சுரியனுடைய கடைசி பகுதி அல்லது முதல் பகுதி அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது செவன்டி ஃபைவ்ல ஒரு பெரிய ரினயசன்ஸ் நடக்கும் அந்த மாதிரி இந்த டூ தௌசண்ட்ல இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு எக்ஸ்ட்ரானரினஸ் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு நம்ம சொல்லுவோம் வந்து இந்தியா அந்த தேசத்தில் வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு ஒரு சவுத் சைடு வந்து ரொம்ப அப்படி அப்படி இருக்கும் மோஸ்ட் ஆஃப் த ஃபிலிம்ஸ் நம்ம பார்த்தா நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கும் பட் இந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல புகழ் சினிமா அப்படின்னா ரெண்டு சினிமா தான் நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக வேர்ல்ட் சினிமாவுக்கு நம்ம நிறைய பண்ணியிருக்கோம் நிறைய போய் கதவை தட்டியிருக்கோம் வெற்றி மாறன் ட்ராம உங்க எல்லா படமே அந்த ஆஸ்பிரேஷனோடைய நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே இல்லை ஒரு ஃபாஸ்ட் பின் இருக்கோ ஒரு ஹெர்ஸாக்கோ ஒரு குரோசவாக்கோ நம்ம கொஞ்சம் கூட கீழே இல்லை அவங்கள்ட்ட தான் கற்றுட்டு வந்தோம் ஆனால் கோ அண்ட் நாக் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த உலகத்தின் அந்த வேர்ல்ட் சினிமாவினுடைய அந்த கோட்டை கதவை ரெண்டு படம் இந்த வருஷம் உடைச்சிருக்கு ஒன்று வாழை இன்னொன்று ஒன்று கொட்டு கழிச்சு நான் வந்து கர்ணன் படத்தை பார்த்து வந்து எங்கள் அசன்ஸ்லாம் போய் பார்த்து வந்து நான் நிறைய படம் பார்க்கறதுல காரணம் என்னென்னா ஒரு படம் நல்ல படம் பார்த்துட்டா அது வந்து ஒரு வாரம் ஒர்க்கு எனக்கு ஒரு கெட்ட படம் பார்த்துட்டா ஒரு வாரம் ஜொரம் பிகாஸ் ஒன் மூவி மோட்டிவேட்ஸ் மீ ஒன் மூவி மேக்ஸ் me shit ஆக்சுவலி நான் வந்து கர்ணன் படம் பார்த்துட்டு வந்து ஒரு பர்டிகுலர் சீன் எடுத்து என் அஸ்டன்ஸ் வந்து சொன்னேன் ஒரு படத்தை எப்பயுமே படம் பார்த்துட்டு வந்து என் அஸ்டன்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்போ கர்ணனில் ஒரு படத்தை ஒரு சீனை வந்து பார்த்து சொன்னேன் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அப்பாவும் ஒரு பெண்ணும் வந்து உட்காந்துருக்காங்க ரெண்டு பேர் வந்து அந்த பெண்ணை அந்த குழந்தைய ஒரு அப்பாவுக்கு முன்னே அசிங்கமாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறதை வந்து எடுத்திருப்பாங்க அப்போ அவருடைய ஷார்ட் டிவிஷன்ஸை வந்து நான் சொல்லி எக்ஸாக்டாக என்ன ஷார்ட் டிவிஷன்ஸ் பண்ணணும் அதை அப்படி சொல்லிவிட்டு நான் சொன்னேன் டெய் இது ஒரு வருஷம் எடுத்திருக்காண்டா இப்போ நம்ம இருந்தால் எப்படி பண்ணுவோம் நீங்கள் இருந்தால் எப்படி பண்ணணுடான்னு சொல்லி கொடுத்தேன் பிகாஸ் ஒரு படத்தை பார்த்தா பிறகு இப்போ ரிட்டிவ் படம் பார்த்து ஒரு ஷார்ட் வச்சிட்டோன்னா அந்த ஷார்ட்டை வந்து நான் பார்த்து அதை ரிசீவ் பண்ணி இஃப் இட் இஸ் எக்ஸ்ட்ரார்டினரி ஐ வில் டேக் தட் இன் டு மை மேரோ அப்போ நான் சொல்லும்போது வந்து இல்லைடா மாறி வந்து இன்னும் கிராஃப்ட் வந்து அப்படி இருக்குடா நல்ல ஃபில் மேக்கரான கிராஃப்டை வந்து இன்னும் வந்து அவன் பாலிஷ் பண்ணா அப்படின்னு சொன்னேன் மை ஃப்ரெண்ட்ஸ் யூ டோன்ட் பிலீவ் நான் வாழை பார்த்தா பிறகு ஐ வாஸ் அஸ்டவுண்டட் ஐ வாஸ் அவன் வந்து ஒரு படத்தை அவனுடைய ரூட்லருந்து ரூட்டில் இருந்து சொல்லும் போதே உடனே அவனுடைய மிச்ச படங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே வரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தான் இப்போ தமிழ் சினிமாவை மாறியிருக்கு சப்போர்ட் அண்ட் நாட் சப்போர்ட் இதெல்லாம் நிறைய பாலிட்டிக்ஸாக நடந்துக்கிருக்கு ஆனால் இதை சர்பாஸ் பண்ணுறான் அவன் என்ன பண்ணுறான் ஒரு கதையை தன் வாழ்நாளில் அவன் வாழ்க்கைக்குள்ள அவனுடைய ஒட்டுமொத்த வழி சந்தோஷம் காதல் நட்பு எல்லா எமோஷன்ஸ்களும் ஒரு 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 எட்டு வயசு ஒன்பது வயசு பயனுக்குள்ள இருக்கும்ல அதை வந்து நம்மள்கிட்ட வந்து தந்து காட்டிருக்கான் இந்த வாழையில் இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படி கேட்டீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு ஏழு வயசுலேருந்து இந்த சைல்டுஹுட் சொல்லுவாங்கல்ல அதோடைய மெமரிஸ் வந்து நம்ம தலைக்குள்ள அப்படி இருக்கும் சாவர வரைக்கும் என்னை பொறுத்த ஒரு மனிதனுடைய மரண படுக்கையில் அவன் கடைசியாக யோசி அவன் கடைசியாக ஒரு இமேஜ் வரும் பார்த்தீங்களா நிறைய இமேஜ் வரும் அம்மா வரும் அப்பா வரும் அவன் பெத்த குழந்தையுடைய இமேஜ் வரும் என் மகள் வரும் பிள்ளை வரும்ல அதுக்கப்புறம் மிக முக்கியமாக வரும் இமேஜ் அவன் சைல்டுஹுட்டில் அவன் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு இமேஜும் ரொம்ப சோகமாக இருந்த இமேஜும் அவன் சாகும்போது வரும் அது ஒரு நார்மல் பீப்புள்னால் அதை வந்து வெளியே சொல்லலாம் ஒரு ஆர்டிஸ்ட் மட்டும்தான் அதை ஒரு நாவலாக எழுத முடியும் ஒரு புதினமாக படைக்க முடியும் அல்லது ஒரு பயோப்ரசியாக எழுத முடியும் வெரி ரேர்லி in the ஹோல் வேர்ல்ட் ஆஃப் சினிமாவில் தர் ஆர் வெரி ஃபியூ டேரெக்டர் இஸ் த ஏபிள் டூ ஆர்டிகுலேட் தர் இன்னர் எக்ஸ்பீரியன்ஸ் அது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நான் அந்த மாரிசல் வரட்சிக்கு நடந்த கட்சியன் யுவர் ஏபிள் டூ articulate ஆர்டிகுலேட் எப்படின்னா இந்த குழந்தை வந்து ஒரு அரை மணி நேரம் அம்மா காணாமல் போயிட்டா அழுவும் பார்த்தீங்களா அந்த தொண்டக்கூலி அப்படியே இது அந்த மாதிரி அழுதுருக்கான் உடனே என்ன நினைக்கிறான் ஓ ரொம்ப சோகமான படமாக இல்லை எனக்கு தெரிஞ்ச இந்த டென் இயர்ஸில் நான் பார்த்த சந்தோஷமான படம் இந்த படம் அந்த வாழை எவ்வளோ பச்சையாக இருக்கோ பசுமையாக இருக்கோ அந்தளவு பசுமையான படம் இந்த படம் வேர்டான்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் வேர்டன்ட்டுன்னு அது ஏன் அவன் நம்மள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு மொழி இருக்கு அந்த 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 தியாகராஜன் குமாரஜ சொன்னால் டெக்னிக்கலாக இஸ் எவால்வ் அப்படின்னு இருக்கான் நம்மளுடைய முதல் படம் எப்பொழுதுமே தோல்வி படம் ஒரு ஒரு டேரக்டருக்கு வணிக ரீதியில் வின் பண்ணிடுவோம் ஆனால் நம்மளுடைய ஃபார்மில் நம்மளுடைய ஆர்ட்டில் நம்மளுடைய அடைக்காத்தலில் நம்மளுடைய ப்ரீவியஸ் மூவி ஆல்வேஸ் எ பேட் ஃபிலிம் அதனால தான் எல்லா டேரக்டரும் இங்கே இருந்தவங்க எடிட் பண்ணி முடித்தவொடனே அந்த படத்தை ஹேட் பண்ணிடுவாங்க தே வில் பி ஸ்பெண்டிங் இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் டு எடிட் த ஃபிலிம் once it is edited one it is projected on the screen it is a bad flip மிச்ச படங்கள் அப்படிதான் இருப்பான் ஒரு நல்ல டைரக்டர் அப்படிதான் இருப்பான் இந்த படம் அவன் வாழ்நாளில் ஐ டோன்ட் திங்க் ஹி கேன் மேக் அ பெட்டர் ஃபிலிம் தன் திஸ் மாதிரி யூ கான் டூ யூ கான் டூ ஐ பிலீவ் சோ பிகாஸ் மச் ஆஃப் ட்ரூத் இன் திஸ் ஃபிலிம் ஏன் ட்ரூத்னா ட்ரூத்தை எங்க கண்டுபிடிக்கலாம்னா ஒரு எட்டு வயசு பயன்ட்டு நீங்க பேசும்போது ஒரு ஆறு வயசு குழந்தைகிட்ட தான் அவ்வளோ ட்ரூத் இருக்கும் மாறி அதுக்கப்புறம் நிறைய ஃபிக்ஷன்லாம் மிக்ஸ் பண்ணலாம் ஆனால் இந்த படத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு தாய்ப்பால் போல வந்து அவன் வந்து இந்த படத்தை சொல்லியிருக்கான் இந்த படத்தில் வந்து இந்த படம் வந்து ரொம்ப முக்கியன்றேன் நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவன் அவன் பார்த்த வாழ்க்கையை மறக்க முடியாத வாழ்க்கையை நிறுத்தவே முடியாத அந்த அழுகையை நிப்பாட்டவே முடியாத அவன் புன்னகையை இந்த படத்தில் அப்படியே உரைச்சி உறைஞ்சி போய் வச்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்த படத்தில் வந்து அவன் போயிட்டு கேரக்டர் நடக்க சொல்லிட்டு அவன் போய் நின்று பார்த்துருக்கான் இங்கே இங்கே நின்று நான் பார்த்தனா அங்கே நின்று பார்த்தனா இங்கே கேமராவை வைக்கலாமா அப்படின்னு அப்படியே ஒரு கோழி தன் குஞ்சுகளை அடகாக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கோழியாக அவன் கேமராமேனாக ஆகணும் கேமராமேன் சொல்ல மாட்டேன் நல்ல பையன் இது முழுக்க முழுக்க மாறிகனுடைய விஷன் நண்பர்களே இந்த மாதிரி ரேரஸ்ட்டு ஃபிலிம்ஸ் வந்து இது வந்து ஒரு பெரிய அனுபவம் நம்ம தமிழ் சினிமாவில் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தம்பிட்டு பேசிக்கிந்தேன் நான் சொன்னேன் வந்துட்டு டே ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ணடா ரொம்ப குட் ஃபுலான்ஸ் நான் பார்த்தனை பிடிச்சிருந்தேன் அவன் சொன்னான் சார் என்ன சார் உங்களுக்கு இந்த படம்லாம் பார்ப்பீங்களா நான் சொன்னேன் இல்லைடா ரஜினி சாரை ஒரு கேமராவில் வந்து அது ஒரு பெரிய ராஜனாகும் அது படம் எடுத்து ஆடும் அது ஒரு கேமராவில் வந்து அடக்கிறது ரொம்ப கஷ்டம்டா அதை அழகா சொன்னேன் ஒவ்வொருத்தங்களும் இந்த ஃபார்ம் இந்த ஃபார்ம் இந்தியாவின் மிக முக்கியமான நான் சொல்லுவேன் இஃப் யூ யூன் டு அண்டர்ஸ்டாண்ட் இந்தியா யூ மஸ்ட் சி பதேர் பஞ்சாலின்னு சொல்லுவார் அண்ட் ஐ வுட் சே இஃப் யூ வாண்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் தமிழ்நாடு ப்ளீஸ் வாட்ச் வாழை இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நிறைய சொன்ன மாதிரி இல்லை சார் இது வந்து ஒரு படம் மாதிரி இல்லை ஆமாம் படம் மாதிரி இருக்காது இது வந்து பாடம் இது வந்து உங்கள் வாழ்க்கை இதில் ஒரு டீச்சரை பற்றி சொல்லியிருப்பான் நம்ம வாழ்க்கையில் அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் சொந்தம் இல்லாத ஒரு சொந்தம் அது யாருன்னு கேட்டா டீச்சர் தான் நம்மளோட டீச்சர் அந்த டீச்சர்கிட்ட தான் நம்ம வந்து அதை வந்து காளியா பார்க்குறதா தேவியாக பார்க்குறதா அம்மா கிடையாது தங்கச்சி கிடையாது அக்கா கிடையாது ஆனால் அவங்க யாரு அப்படின்னு பெரும் பெரும் தவிப்பு இருக்கும் அந்த குழந்தை அது அதாவது இந்த கம்மிங் ஆஃப் ஏஜினுடைய முதல் பெண் அவர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த குழந்தைக்கும் அந்த டீச்சருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை எந்த படமும் இந்த மாதிரி போர்ட்ரே பண்ணதே இல்லை அந்த டீச்சராக வந்து ஒரு குழந்தைய நடிச்சிருக்கா ஓ வாட்டர் வாட்டர் பெர்ஃபார்மன்ஸ் ஓ மை காட் அவளையும் மலையாளத்துன்னு தான் கூட்டி வந்திருக்கான் அதுதான் பெரிய வருத்தம் டீச்சர்னுலேயே இல்லை போல் ஆக்சுவலாக ஒன் ஆஃப் த எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் நான் நிறையா பேசலாம் நான் ஷூட்டிங்கை மட்டும் வந்திருக்கேன் இன்னைக்கு தான் ரொம்ப நாகரிகமாக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இந்த மேடையை விட்டு இறங்குறேன் என்னை பற்றி உங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசோட ரொம்ப கஷ்டத்தோடு தான் நான் அந்த மேடையை விட்டு இறங்க போகிறேன் போன படம் ஒத்துக்காலில் நிறையா நிறையா பேசினேன் ஒரு குத்து டான்ஸ் வாழ்னேன் அதுக்கு பெரிய மரியாதை கிடைச்சிது ஒரு ஐம்பது பேர் நல்ல காணொளி போட்டு திட்டினாங்க நண்பர்களே மேடையில் பேசுகிற மாதிரி போர் எதுவுமே கிடையாது அட்டர் போர் ஐம் நாட் ஸ்பீக்கிங் ஐ எம் ஜஸ்ட் பெர்ஃபார்மிங் லைக் அ க்ளவு அண்ட் I'm த மோஸ்ட் சேட் clown. இந்த ரெண்டு படங்களும் என் வாழ்க்கையை உருட்டி போட்ட விட்டதையா இந்த ரெண்டு படங்களும் என் என் நாக்கை அப்படியே ஒரு முடிச்சு போட்டுச்சு என் நாக்கில் எனக்கு பேச முடியல அப்ப நாங்கள் பேசும்போது அடுத்த வார்த்தை என்ன தெரியக்கூடாதுன்னு நான் பேச ஆசைப்படுறேன் ஏன்னா நான் அடுத்த வார்த்தை தெரிஞ்சிச்சுன்னா நான் நல்லா பேசுறேன்னா வெற்றிமார் நல்லா பேசுகிறேன்னா ராம் நல்லா பேசுறேன்னா தியாயிடும் அதனால நான் கெட்ட வார்த்தைகள் பேசுறதையும் தயவு செய்து பொறுத்துக்கங்கன்னு சொல்ல ஒரு பெண்ணை பார்த்து நீ நல்லா இருக்கமா அழகா இருக்கமா சொன்னா அப்படிங்க என்ன மறுக்கடி அப்படின்னு சொன்னாதான் அவள் அழகு அப்படி சொல்ல விடுங்க இன்னைக்கு ரொம்ப வருத்தத்தோடு நான் மேடையை விட்டு இறங்குறேன் நான் எதுவுமே பேசல ப்ளீஸ் வாட்ச் திஸ் மூவி ப்ளீஸ் பிளடி வாட்ச் திஸ் மூவி இட் இஸ் கோயிங் டு டிரான்ஸ்போர்ட் யூ டு சம் அதர் லெவல் ஒரு குரசவாவையும் ஒரு ஒரு பிரஸ்தானையும் நான் கண்டுபிடிச்சுக்கணுமா சொல்வேன் நான் மாரி செல்வராஜியும் கொட்டுக்காலியினுடைய டைரக்டர் வினோத் என்னுடைய ஆதர்சமான என்னுடைய நண்பர்கள் இந்தியா உல இந்தியாவின் மிகச்சிறந்த டைரக்டர் உலகத்தின் மிகச்சிறந்த டைரக்டர் நான் பார்க்கறது வந்து வெற்றிமாறன் ராம் என் குழந்தை பேர் டக்குன் வரலடா எமோஷனல் தியாகராஜன் குமார் உடனே எழுதுங்க தண்ணி போட்டாருப்பாங்க நான் தண்ணி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆக்சுவலா ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன் ஒல்லி ஐட்டம் பாருங்க ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் பேக்ஸ் டேரக்டர் நான் தான் இந்தியாவில் அது ரெடி ஆகிட்டு இருக்கேன் ஸோ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த படத்தை பாருங்க நண்பர்களே நம்ம நிறைய படங்கள் பார்க்குறோம் நிறைய படம் பார்க்குறோம் அதாவது வந்து எந்த ரீசனுமே இல்லாமல் ஒரு தேட்டருக்குள்ளே போகிறோம் எந்த ரீசன் இல்லாமல் ரொம்ப சீப்பான படங்கள்லாம் இந்த கண்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகும் ரொம்ப மோசமான டயலாக்லாம் வந்து இந்த காதுகள் எக்ஸ்போஸ் ஆகுது இந்த வாழை ஒரு வாழை மரத்தை இருக்கீங்களா வாழை மரத்தை போது ஒரு க்ராக் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும் அதை கேட்டிருக்கீங்களா வாழையினுடைய பழத்தை வந்து மேலே ஏறி பறிச்சு அந்த படத்துல அப்படி ஒரு குழந்தைக்கு கொடுக்குறோம் அப்படி அதை உரித்து சாப்பிட்ருக்கீங்களா தர் இஸ் அ மோஸ்ட் ப்ரைமல் எக்ஸ்பீரியன்ஸ் மோஸ்ட் பிரைமல் எக்ஸ்பீரியன்ஸ் அதான் நம்ம விட்டுட்டா ஆக்சுவலா ஐ அம் வெரி ஹாப்பி திஸ் மூவி இந்த படம் இந்த படம் நிச்சயமா மக்களை அதான் சொல்ல சில படங்கள் வந்து ஒரு அது வந்து மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகும்னா நீங்க சாவர வரைக்கும் இந்த படத்தை பார்ப்பீங்க இந்த படத்தை வந்த பிறகு உலகத்தில் உள்ள எல்லாருமே பார்ப்பான் ஸ்பானிஷ் அமெரிக்கால அங்க ஸ்பானியில் அங்க வாழமரம் இருந்தா மெக்சிகோல வாழமரம் இருக்கும் அவன் பார்த்து அவன் ஐடென்டிஃபை பண்ணிப்பான் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல வந்து நிறைய பேர் நான் ராஸ்கல் நினைச்சாங்க அவன் வந்து நான் தான் அவனை அறிமுகப்படுத்தினேன் புல் கஞ்சா அடிச்சு வந்த மாதிரி வந்தான் ஆக்சுவலி என் படத்தில் வந்து நடிச்சு கொஞ்சம் நிறையவே பேசுவான் ஆ ஊர்லாம் பேசுவான் என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் வா அவன் அந்த வாழ்க்கையை பார்த்துருக்க கூட மாட்டான் அவனுக்கு எப்படி லுங்கி கட்டணும் அவனுக்கு எப்படி வாழையை சுமக்கணும் ஐயா அந்த படத்தில் வாழையை சுமந்திருக்காங்க ஐயா வாழையை சுமந்திருக்காங்க ஒரு தாய் தன் குழந்தையை சுமந்த மாதிரி சுமந்திருக்காங்க ஸோ இட்ஸ் எக்ஸ்ட்ரா ஒன் ரொம்ப நல்லா இருந்துச்சா ஐ லவ் யூடா ரொம்ப நல்லா இருந்துச்சுடா தேர் இஸ் மைல்ஸ் டு கோ அண்ட் யூ யூ அப்ரூவ் தட்ஸ் சூரிய அளவு இல்லை இருந்தாலும் சூரிய பக்கத்தில் வந்துட்டேன் தேங்க்யூ உலகத்திலே ரொம்ப சந்தோஷம் ஆர்ட்டை பார்த்து ரசிக்கிறதும் அதை ஒரு பெரிய ஆர்டிஸ்டுங்களோட உட்காந்து ஆர்டிகுலேட் பண்ணுறதுதான்